காலையில கூட சீமான்ட்ட பேசினேன். இந்த விஷயத்தை தான் சீமான்ட்ட நான் என் கருத்தா சொன்னேன். என் சகோதரர் பேசின எல்லாத்தையும் பேச முடியாது, அவர் தொடர்பான நல்ல விஷயங்களை பேசலாம். அப்போ அவரு என்கிட்ட கேட்டது,
பதினெட்டாம் தேதி அப்படி என்ன பேசுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? மே பதினெட்டு seeman என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
நாளைக்கு பதினெட்டாம் தேதி என்ன பேசுறான்னு தெரிஞ்சதும் மணிக்கு புரிஞ்சிடும், திருச்சி சூர்யாவுக்கு புரிஞ்சிடும், பாண்டியனுக்கு புரிஞ்சிடும், குபேந்திரனுக்கு புரிஞ்சிடும், சியாமண்ணனுக்கு புரிஞ்சிடும், ரங்கராஜ் பாண்டேக்கு புரிஞ்சிடும், தினமணி வைத்தியநாதனுக்கு புரிஞ்சிடும், seeman கூட்டணி கூட்டணின்னு பாடி தெரிஞ்ச எல்லாருக்கும் புரிஞ்சு போகும். தனிச்சு நின்று பதினெட்டு சதவீதத்துக்கு ஜம்ப் பண்ணலாங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தும் சீமானுக்கு கருத்தும் ஒண்ணு. சீமானுக்கு கருத்தை தான் ரவீந்திரன் துரைசாமி பிரதிபலிக்கிறாங்கிறது தெளிவா தெரிஞ்சு போகும். தனித்தே மக்களை நம்பி நிற்பவனுக்கு ஓட்டா, சந்தர்ப்பவாத சுயநல பச்சோந்தித்தனமான கூட்டணி கொள்கையற்ற கூட்டணிக்கு ஓட்டா. அது திமுக கூட்டணி அடிப்பாரு, அண்ணா திமுக கூட்டணி அடிப்பாரு, இன்னொரு கூட்டணி அமைஞ்சா அந்த கூட்டணி அமைப்பாரு. டு பி ஓப்பன் சொல்றேன் சார், முஸ்லீம் அஞ்சா குறைச்சிக்கிடுங்க, அதுல மற்ற இது விட்டது உங்களுக்கு நல்லா இருக்குமாங்கிற மாதிரி ஒரு கருத்தை நானே சொன்னேன்.
ம்.
இல்லன்னே நான் உறுதியா இருப்பேன், என்னைக்குமே நான் அரசியல் பண்ணல, என் அரசியல் நீண்ட தூர பயணத்துக்கானது.
ம்.
பத்து முஸ்லீமை நான் கேண்டிடேட்டா விட்டு தெளிவா இருக்க முடியும், நான் பத்து முஸ்லீமா விடுவோம்னு சொல்லிட்டாரு.
சரி. அதுல தெளிவா இருக்காரு.
இது எடப்பாடி பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு, இன்கன்சிஸ்டன்ட் லீடர் ஆயிருக்கிறாரு, மக்கள் மத்தியில அவரோட மதிப்பீடு குறைஞ்சிருக்குது, இவர் நம்பகத்தன்மையற்றவர் ஆயிருக்குது, அவர் கருத்தை மாற்றி விடக்கூடியவர் ஆயிருக்குது.
ம்.
நீங்க ஸ்டாலின் கேட்கலாம், நான் பாஜக கூட சேருவேன் என்னன்னு கேட்க, சீமானுக்கு பதில் சொல்லுங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யா சார்?
ம்.
இந்த மாதிரி என்ன யாராவது இப்படி ஒரு உண்மையா ரவீந்திரன் துரைசாமி ஏன் பேசாம மறைக்கிறாருன்னு கேளுங்க. அது உண்மையா இருந்தா தப்பு சோதரர்களே, இது உண்மைதான்னு உடனே நான் ஒத்துக்கிட்டு போயிருவேன்.
Best Properties and Management. Contact seven double six seven double zero eight nine double nine.
தவெக தரப்புல இருந்து பாஜகவோடு நாங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அந்த கட்சியினுடைய நிர்மல்குமார் அவர்களே சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
seeman தான் காரணம்,
ம்.
seeman தான் காரணம்.
seeman என்ன சார் பண்ணாரு?
நீங்க seeman பேசுற பல இதை விஜய் பேசுறாரா இல்லையா?
ம்.
இந்த தலைவர்கள் படம் வைக்கிறது இது இதெல்லாம் யாருக்கு அரசியல்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாருக்கு அரசியல்? அது ஏற்கனவே தமிழ் மறையில இருக்கு, நாங்கள் எடுத்துக்கிட்டோம், seeman எடுத்துக்கிட்டார், நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நீ யாதும் ஊரையும் யாவரையும் கேளீர் கூட இடம். நீ வந்து எல்லா ஊர்லேருந்தும் படம் ஓடுது இல்லை, நீ இந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீட்டில் seeman அஞ்சு சதவீதத்தை பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம். ம்.
இந்தியா டுடே மணி உங்களுக்கு தெரியுமா? அது அரியூன் டார்க் ரெண்டு தமிழ் ஜாதிகளுக்கும் அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீட்டை seeman உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இந்தியா டுடே மணி உங்களுக்கு தெரியுமா சகோதரரே? அப்போ விஜய் வந்து அருந்ததியர்களுக்காக இந்த இஷ்யூக்குள்ளே வரல. அவர் வந்து மடிகா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவில் இந்த அருந்ததிய சகோதரர்கள் படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
சீமானுக்கு இந்த இஷ்யூவை ஏற்றுக்கல. அப்போ அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்லியிருக்கலாமே, பிறப்புக்கும் எல்லா உயிரும் சொன்னவர்.
ம்.
அப்போ சீமானை பார்த்து அவர் பல இதையும் காப்பி அடிக்கிறாருன்னு சொல்லும்போது சீமானுக்கு நகர்வு அவங்க பார்க்குறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட சீமானுக்கு நகர்வில் அவங்க கண்டுபிடிச்சது என் போன்றவர்கள் ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காததில் ஆர்கே நகரில் பலகீனம் அடைஞ்சது மாதிரி என்டிஏ பலகீனம் அடைஞ்சிருக்கு. அதனால என்டிஏக்கு ஓட்டு போட்ட வாக்குகளை நான் வன்னியர் ஓட்ஸு, நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்ஸு, இந்து நாடார் வாக்குகள், தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள், தினகரன் ஓபிஎஸ்ஆல வந்த முக்குலத்தோர் வாக்குகளை seeman குறி வச்சு ஈரோடு கிழக்கில் நிற்காத பலவீனத்தை பயன்படுத்தி அண்ணாமலை மீது பற்றுதல் கொண்ட வாக்குகள் இதெல்லாம் பலவீனம் டார்கெட் பண்ணி seeman களமாடுவார்னு தான் நம்ம நினைச்சோம். பெரியார் எதிர்ப்பு, அஞ்சு பிராமணர்கள் கேண்டிடேட்டு அதையும் வச்சிருக்கிறார்.
ம்.
நாடார் ஓட்டுகளுக்காக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை, அண்ணாமலை சொன்னதை seeman என்டால்ஸ் பண்ணி பேசுறது, எங்கள் அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி பேசுறது, தஞ்சாவூரில் ஓட்டு விழுமோ விடாதோ சிவாஜி மேலே ஒரு குட்டியில் உள்ளவங்க நார்வேல் திருநெல்வேலி தூத்துக்குடியில் நிறைய இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு seeman இந்த பதினெட்டு சதவீத ஓட்டர்ஸை தான் குறி வைப்பாங்கன்னு ஒரு எண்ண ஓட்டம் போகும்போது எல்லாரும் எதிர்பாராத வகையில், குறிப்பாக நானே எதிர்பாராத வகையில் seeman குறி வச்சது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு விழுந்த இருபது சதவீத வாக்கு. அப்போ எல்லாரும் திமுக அண்ணா திமுக போட்டின்னு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு முடிவான பிறகும், தொடர் வெற்றியில் ஸ்டாலின் இருக்காருங்கிறத பிறகும், கலைஞர் மாதிரி தப்பு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாலின் இல்லை, திருமாவளவன் வச்சு தான் அரசியல் பண்ணுவார், ராமதாஸை கண்டு மரளக்கூடிய ஒரு ஸ்டாலின் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் பழைய பஞ்சாங்கங்களாக பிரிசனர் ஆஃப் பாஸ்டாக இன்னும் அறத பழசான திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியலை பேசி காலம் தள்ளிட்டு இருக்கக்கூடிய காலத்தில், செத்துப்போன அந்த அரசியலை பேசி காலம் தள்ளிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் பலதரப்பட்ட அரசியல் நபர்கள் உள்ள வந்துட்டுங்கிறத புரிஞ்ச seeman எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்த நிலைப்பாடு தேசிய கட்சிகள் வேண்டான்னு எடுத்த நிலைப்பாடு. தன்னை நவீன் பட்நாயக் கூட ஒப்பிட்டார், தன்னை ஜெகன் ரெட்டி கூட ஒப்பிட்டார். சீமானும் அதே நிலைப்பாடை தான் எடுத்தார். திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணிகள்ங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்.
ம்.
seeman தன் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறார். எடப்பாடி நிலைப்பாட்டை விட்டு மாறிட்டார். எடப்பாடி நிலைப்பாட்டை விட்டு மாறினதுனால அந்த நிலைப்பாட்டுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் சீமானுக்கு வாக்களிப்பாங்கிறது தான் கான்செப்ட்.
ம். புரியுது.
அப்போ எடப்பாடி பாஜக கூட்டணிக்கு போகும்போது தேசிய கட்சிகளை எது ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் எடப்பாடி அணிக்கு வாக்களித்த இருபத்தி மூணு சதவீத வாக்காளர்களில் ஒரு கணிசமான பகுதியினர் வந்து சீமானுக்கு ஆதரிப்பாங்கிறத அந்த கான்செப்ட். அதை நான் வெளிப்படையாட்டே பேசிட்டேன்.
ம். ம்.
மூக்கு வேர்த்துருமா வேர்த்துறாதா ஜான் ஆரோக்கியசாமிக்கு காப்பி கேட்டுக்கு? உடனே அந்த காப்பி கேட்டு வந்து பாஜக இருக்க அணி கூட கூட்டணி இல்லைன்னு ஒரு அறிக்கையை நிர்மல்குமாரை வச்சு விடுறார்.
ம்.
அப்போ சீமானை கண்டு உள்ள அச்சம் இல்லாமல் வேற இது என்ன?
ம்.
seeman பாஜக கூட அதிமுக கூட்டணி போனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒற்றை நிலைப்பாட்டில் அது புரட்சி தமிழர்னு போட்டு அந்த வாக்குல ஒரு பகுதியை seeman தட்டி தூக்கிடுவாரு.
ம்.
குறிப்பா வக்போர்டை பற்றி எல்லாரும் பேசுறதை விட seeman வந்து ஒரு ஸ்டெப் அகடா போய், நீங்க திருப்பதி தேவஸ்தானத்துல கிறிஸ்தவ முஸ்லீமை போடுவீங்களா, நீங்க இந்த அறநிலையத்துறையில கிறிஸ்தவ முஸ்லீமை போடுவீங்களான்னு கேட்கிறாரு. இதை வேற யாரும் கேட்கல.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியும் பாஜக காங்கிரஸ் எதிர்ப்புல இருந்து தானே மக்களவையில் ஓட்டு எடுத்தாரு.
ம்.
அப்போ அந்த ஓட்டரில் ஒரு பகுதி சீமான்ட்ட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல? புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது சார்.
அடுத்தால இண்டோ பாக் வார், என் கருத்து வேற அவர் கருத்து வேற, அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது நாம மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுல பிரதமர் ஆகிறதுக்கு வடபுலத்தில் உள்ள மக்கள்லாம் தெளிவாக போடுவாங்கங்கிறத நாம நம்புகிறோம்.
ம். ம்.
அது அதை விமர்சிக்கிறது இந்தியாவே விமர்சிக்கிற மாதிரி தான் வடபுல மக்கள் கருதுவாங்க. ஆனால் புல்வாமாவில் இங்கே வந்து அதிமுக ஓட்டில் பாதிக்கு மூணு ஒன் டூ தேர்டு வரல. அப்போ அதிமுக ஓட்டு வந்து பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு seeman தன் கணக்கை போடுறாரு.
ம்.
அந்த கணக்கை போட்டுக்கிட்டு அவர் வந்து சிந்து நதி நீர் நதி நீர் விவகாரத்தில் இந்தோ பாக் வார் விஷயத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறாரு.
ம்.
சீமானுக்கு ஆதரவு வளையம் கூடுது. விஜயை சுற்றி இருக்கக்கூடிய அவர் மதத்தை சேர்ந்தவர்கள், ஜான் ஆரோக்கியசாமியை சுற்றி இருக்கக்கூடிய அவர் மதத்தை சேர்ந்தவர்கள் சீமானுக்கு கருத்தை ஆதரித்து அவங்க வீட்டிலேயே அவங்கள அவங்ககிட்டயே பேசுகிறாங்க.
ம்.
பார்க்குறாரு seeman இப்படி இந்த இதில் பிஜேபியை கடுமையாக அடிக்கிறதுல நம்ம ஆளுங்களே seeman சரின்னு பேசுகிறாங்களே, எடப்பாடிக்கு ஆட்களை குறி வச்சுலாம் பேசுகிறதாட்டு ரவீந்திர துரைசாமி ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுக்குறாரு, இது ஒர்க் அவுட் ஆயிருமோ, அதில் seeman பெருசாக எமர்ஜ் ஆயிடுவாரோ பார்க்குறாரு ஜான் ஆரோக்கியசாமி.
ம்.
டக்குன்னு பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாரு. ஏற்கனவே தான் நீங்கள் சொல்லி முடிச்சிட்டீங்களே, இப்போ ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆமா, முடிச்சிட்டாங்க.
இது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலித்தவள நட்பாயிரும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களித்தவங்க வந்து அதே நிலைப்பாட்டில் திமுகவும் காங்கிரஸும் திமுகவும் அண்ணா திமுகவும் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடித்து மக்களவையில் எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர் சட்டமன்றத்தில் இதே இதை சொல்லி பதினெட்டு பர்சன்ட் போயிடுவாரோன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கும் விஜயும் அச்சப்படுறாங்க.
ம்.
நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று திமுகவையும் அண்ணா திமுகவையும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடித்து seeman ஏறிடுவாருன்னு அச்சப்பட்டு பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு இவரும் அனௌன்ஸ் பண்றாரு. முழுக்க முழுக்க seeman இதுல வளர்றாரு ஏறுறாருங்கிறத கண்டு விஜய் கொடுத்த அறிக்கை தான் நிர்மல்குமாரை வச்சு சூப்பர் ஃப்ளோஸாக கொடுத்த அறிக்கை. ஏற்கனவே தான் நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டியல, அவங்க மறைமுக கூட்டணி இங்கே நேரடி கூட்டணின்னு.
ம். புரியுது.
மறைமுக கூட்டணிக்கு இதையும் சொல்லிவிடுங்கப்பா, இது அண்ணா மாதிரி கலைஞர் மாதிரி அறுபத்தி ரெண்டு சைனீஸ் அக்ரஷனில் எழுபத்தொன்று இந்தோ பாக் வாரில் கார்கில் வாரில் நின்ன மாதிரி ஸ்டாலின் வந்து போருக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலத்தை நடத்தி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸையும் மோடியும் திருப்திப்படுத்திட்டாருன்னு சொல்லிடுங்கப்பா. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து president terms of reference supreme கோர்ட்டில் சொன்னதில் தன் நிலைப்பாட்டில் நிற்கிறாரு நிற்கிறாரு.
எதிர்த்துட்டாரு. ம்.
இது உண்மை.
ம்.
நீங்கள் பொய்யை சொல்லி எப்படிங்க நீங்கள் ஒருத்தர் நின்றுட முடியும்?
ஆமா. ம்.
ஸ்டாலின் வந்து மோடியை பயக்க விரும்பல, அது எனக்கு தெரியுது.
ம்.
இப்போ நீங்கள் பொன்முடி டிராப் பண்ணணும்னு நாம் சொன்ன என் கருத்தை தமிழக முதல்வர் கேட்டுக்கிட்டு அது ஏற்கனவே ராசா போட்ட வெடிகுண்டு மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ட்ராப் பண்ணிட்டாரு. ஸோ அவங்க அரசியல் அவங்க பண்ணுறாங்க.
ம்.
இப்போ காலையில் கூட சீமான்ட்ட பேசினேன். இந்த விஷயத்தை தான் சீமான்ட்ட நான் என் கருத்தாக சொன்னேன்.
ம்.
என் சகோதரர் பேசின எல்லாத்தையும் பேச முடியாது, அவர் தொடர்பான நல்ல விஷயங்களை பேசலாம், நல்ல விஷயங்களை தான் நான் பேசுவேன்.
சரி. சரி.
அப்போ அவர் ஏன்ட்ட கேட்டது, ஆமாண்ணே நான் பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பாஜக ஆதரவாளர், உங்கள் நிலைப்பாடு வேறு, என் சகோதரன் நீங்கள், பட் நிலைப்பாடு வேறு. பட் ஒரு நீங்கள் அரசியல் ரீதியாக ஒரு கருத்து, ஒரு அரசியல் ஆய்வாளராக என் கருத்தை கேளுங்கன்னு சொன்னார். நான் எதிர்க்கம்னே, நீங்கள் மாறுபடுறீங்க அதில், அது உங்கள் உரிமை. ஆனால் நான் எதிர்க்கிற விஷயத்தில் ஒரு காரண காரியத்தை சொல்லி எதிர்க்கிறேன், என்னென்ன ரீசனுக்கு இப்படின்னு எதிர்க்கிறேன்.
ம்.
நதி நீர் எல்லாத்துக்கும் உரிமையானது, அது உயிரினங்களுக்கு உரிமையானது.
ம்.
சிங்கம், புலி, கரடி, காக்கா, புறா, ஆடு, மாடு எல்லாத்துக்கும் உரிமையானது, அது இயற்கையானது, அதை தடுக்கிறது தவறுன்னு மனித குலத்தின் மேலே பற்றுதெல்லாம் நான் சொல்கிறேன். அந்த இடத்துக்குள்ளே என் கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
ம்.
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நான் சொல்கிறேன். இவர் வெறுமனே பாஜக எதிர்ப்புன்னு சொல்கிறவர் எதை சொல்லி எதிர்க்கிறாங்க? சும்மா படம் ஓடுறதுக்கு, ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் படம் பார்க்கறதுக்காக ஒரு மொட்டைச்சாத்தான் குட்டையில் விழுந்துன்னு எதிர்க்கிறாங்களே தவிர, என்னோட ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் காரணம் இருக்குது. என்னோட ஒவ்வொரு நிலைப்பாடும் கன்சிஸ்டண்டாக இருக்கும். என்னோட ஒவ்வொரு நிலைப்பாட்டும் உறுதியாக இருக்கும். நான் உறுதித்தன்மையானவன், உறுதியான நிலைப்பாடு கொண்டவன் தான் என்ன மக்கள் ஆதரிக்கிறாங்க.
ம்.
என்னோட நிலைப்பாட்டின் உறுதித்தன்மையிலையும் எல்லா தேர்தல்னாலும் நான் போட்டியிடுறதுனால தான் என்ன மக்கள் ஆதரிக்கிறாங்க.
ம்.
எந்த நிலைப்பாடுனாலும் ஆண் தேங்காய் உடைச்ச மாதிரி டான் டான்னு சொல்றதுனால தான் என்ன ஆதரிக்கிறாங்க.
ம்.
இவர் சும்மா சொல்றதுக்கு ஒரு வேளையில என் மீது உள்ள அச்சம் காரணமாக இருக்கலாம். ஆனால் நான் எது சொன்னாலும் காரண காரியத்தோட தான் நான் சொல்றேனே தவிர மற்றவங்க மாதிரி இல்லைங்கிற கருத்தை seeman பதிவு பண்ணார்.
புரியுது.
நான் மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், எடப்பாடி தன் நிலைப்பாட்டில் பல்ட்டி அடித்து மாறினதில், அவர் லீடர்ஷிப்பு வீழ்ச்சி அடைகிறதுல seeman கெயின் ஆகிறாரேங்கிற அடிப்படையில் தான் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுங்கிறத மீண்டும் நிர்மல்குமாரை வச்சு விஜய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.
புரியுது. பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து போன முறை மூணு பர்சன்டேஜ் சீமானுக்கு எரோசன் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம், நீங்களும் பல இடத்துல அதை பற்றி பேசியிருந்தீங்க. இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு, சரி ஒரு வாதத்திற்கு நான் சொன்னது தவறுன்னே வச்சுப்போம், எட்டுல இருந்து seeman பத்துக்கு போவார்னே வச்சுப்போம், ஆனாலும் அதுக்கு மேலே அவர் வளர மாட்டார், அவ்வளவுதான் அவருடைய ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அது அவருடைய கருத்து. மணி நேர்மையான நண்பர், என் பாசத்துக்குரியவர். எப்போ பார்த்தாலும் முகத்தை பார்த்து பேசணும், என்ன என்னன்னு பேசணும், நானும் சகோதரன்னு பேசணும்.
ம்.
கருத்தியல தான் மணிகிட்ட நான் மாறுபடனே தவிர மற்றபடி என்னோட சகோதரர் நேர்மையான சகோதரர். எந்த வகையிலும் அவருக்கு எதிராக நான் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் எனக்கு கிடையாது. பட் அவர் வந்து ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், ஒரு சதவீதத்தில் இருந்த ஒருத்தர் எட்டு சதவீதத்துக்கு வந்ததா வரலாறு உண்டா?
பெருசா இல்லை, இந்திய அரசியல்ல பெருசா இல்லை.
எங்கேயும் இல்லை.
ம்.
அவர் மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதம் seeman எடுத்திருக்கிறாரு.
ம்.
மக்களவை தேர்தலில் மூணாவது வந்த மாயாவதி பலவீனப்பட்டிருக்கிறாங்க, மூணாவது வந்த ஐஎன்எல்டி பலவீனப்பட்டிருக்காங்க.
ம்.
பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் அகாலிடலும் பலவீனப்பட்டிருக்காங்க.
ம்.
பிஆர்எஸ் தெலுங்கானாவில் பல பலவீனப்பட்டிருக்காங்க. seeman மூணு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டு ஆட்டு ரெண்டு மடங்குக்கு மேலே உயர்த்திருக்கிறார்.
ம்.
அப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத இடத்துல உயர்த்திருக்கிறாரு. அப்போ இதை மணி பேசணுமா இல்லையா?
ம்.
விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் seeman மூணாவது வந்திருக்காரு, எடப்பாடி நாலாவது போயிருக்கிறாரு. அப்போ சீ அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சீட் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை. சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குங்கிறத விஜய் பகு இவர் மணி பகுத்து சொல்லணுமா இல்லையா?
மணி. ம்.
புதுச்சேரி அதிமுக முதல்ல ஆட்சியை பிடிச்ச இடம், அங்கே எடப்பாடி நாலாவது போயிருக்காரு, seeman மூணாவது வந்திருக்கிறார்.
ம்.
அப்போ அமைப்பே இல்லாமல் தன் லீடர்ஷிப்பில் மூணாவது வந்திருக்கிறாரு seeman, எடப்பாடி நாலாவது போயிருக்கிறாரு.
ம்.
இப்பவும் பொருந்தா கூட்டணி போயிருக்கிறாரு. தன் நிலைப்பாட்டில இருந்து எடப்பாடி மாறி இருக்காருங்கிறது மணிக்கு கண்ணுக்கு தெரியலையா? பிரியனுக்கு கண்ணுக்கு தெரியலையா? சுமன் ஸ்ரீராமன் கண்ணுகளுக்கு தெரியலையா? ஏன் கண்ணுகளுக்கு தெரியுது? இதை பார்க்கிற நேர்மையான நடுநிலையானவர்கள் கண்களுக்கு இது தெரியுதா இல்லையா? seeman ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள் திமுக அண்ணா திமுகன்னு சொல்லி எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார்.
ம். ம்.
இதே ஜான் ஆரோக்கியசாமி பார்லிமெண்ட்டுங்க, பார்லிமெண்ட் ராகுல் காந்தி ராகுல் காந்தி நாலு பர்சன்ட் தான் உங்களுக்கு வரும்னு சொன்னவர் தான், என் என் கண்ணெதிர சொன்னவர் தான்.
ம்.
ஆனால் seeman எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர். இதே மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஜெகன் மாதிரி நவீன் மாதிரி நாங்கள் காங்கிரஸும் இல்லாமல் பாஜகவும் இல்லாமல் இருப்போம்னு சொல்றாப்புல.
ம்.
இப்போ எடப்பாடி பல்ட்டி அடிச்சு பாஜக போயிருக்கிறார்.
ம்.
இதை சுமன் ஸ்ரீராமன் பேசியிருக்கிறாரா? எடப்பாடி பல்ட்டி அடிச்சிருக்காரு, தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறிட்டாரு, சீமா நிலைப்பாட்டிலிருந்து மாறலங்கிறத சுமன் ஸ்ரீராமன் பேசியிருக்கிறாரா? குபேந்திரன் பேசியிருக்கிறாரா? ஷியாமண்ணன் பேசியிருக்கிறாரா? மணி பேசியிருக்கிறாரா? திருச்சி சிவா பேசி சூர்யா பேசி பேசியிருக்கிறாரா? தென் யார் பேசியிருக்கிறா? சேகுவாரா ஜெய்சங்கர் மட்டும்தான் சகோதரர் இப்போ நியாயத்தை சில விஷயங்களை அடிச்சு ஆணித்தரமா பேசுறாப்புல.
ம்.
பாண்டியன் பேசியிருக்கிறாரா? நான் சொல்றது உண்மையா பொய்யா சார்? இந்த மாதிரி என்ன யாராவது இப்படி ஒரு உண்மையா ரவீந்திரன் துரைசாமி ஏன் பேசாம மறைக்கிறாருன்னு கேளுங்க.
ம்.
அது உண்மையா இருந்தா தப்பு சகோதரர்களே, இது உண்மைதான்னு உடனே நான் ஒத்துக்கிட்டு போயிடுவேன்.
ம்.
நான் ஒத்துக்கிட்டு போயிடுவேன். எனக்கு அதுல எந்த மன வருத்தமும் இருக்காது, எதுவும் இருக்காது.
புரியுது.
நான் அதை பேசலைன்னு சுட்டி காட்டுறீங்களா, ஓகே, நீங்க சொல்றது சரியா சரிதான்னு நான் ஒத்துக்கிட்டு போயிடுவேன்.
ம்.
இது எடப்பாடி பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு, இன்கன்சிஸ்டன்ட் லீடர்னு ஆயிருக்கிறாரு, மக்கள் மத்தியில் அவரோட மதிப்பீடு குறைஞ்சிருக்குது, இவர் நம்பகத்தன்மையற்றவர்னு ஆயிருக்குது, அவர் கருத்தை மாற்றிக்கூடக்கூடியவர்னு ஆயிருக்குது. நீங்க ஸ்டாலின் கேட்கலாம், நான் பாஜக சேர்வேன் என்னன்னு கேட்கறேன்.
ம்.
சீமானுக்கு பதில் சொல்லுங்க. seeman ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சதவீதத்தில் இருந்தவர் எட்டு சதவீதத்தில் வந்துட்டார் இல்லையா? அப்ப எடப்பாடியை பலவீனப்படுத்தி மேலும் seeman வளர்வாருன்னு கேள்விக்கு நேர்மை நாணயம் இருந்தா என் நண்பர் மணி அடுத்தால பயிர் சொல்லட்டும், பயிர் சொல்லட்டும் மணி. இது மூலமா நான் கேட்கிறேன், மணிக்கு ரீச் ஆகும்.
ம்.
மணியோட தனிப்பட்ட மணியை நான் நேசிக்கிறேன், பாராட்டுறேன், அது வேற.
புரியுது, புரியுது. இபிஎஸ்க்கு வாழ்த்து சொன்ன கணக்கு அது என்ன கணக்கா இருக்கும்? அவருடைய அந்த செயல்பாடுகளெல்லாம் வச்சு வாழ்த்து சொன்ன கணக்கு என்ன கணக்கா இருக்கும்? சீமானோட கணக்கு.
இபிஎஸ்க்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுங்கிறத seeman வந்து தெள்ள தெளிவாக வந்து
சரி.
விக்கிரவாண்டியிலே கண்டுபிடிச்சிட்டார்.
சரி.
seeman எதிர்பார்த்தார். உண்மையை தாங்க நான் பேசுவேன், தரவுல தாங்க பேசுவேன்.
ம். புரியுது. ம்.
எடப்பாடிக்கு போராட்டத்துக்கு seeman ஆள் அனுப்புனாரா இல்லையா?
ம்.
அப்பா வாத்தியாருக்கு எதிரான, சபாநாயகருக்கு எதிரான போராட்டத்துக்கு நீங்கள் அதனோட ஸ்டில்லெல்லாம் வந்தா இல்லையா?
ஆமா. ம். ம்.
சீமானுக்கு என்ன கிடைச்சிது? ஒரு சதவீத வாக்கு கிடைச்சிது.
ம்.
எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது.
ம்.
அப்போ இருபத்தி மூணு சதவீத ரெட்டல வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு, அப்போ எடப்பாடி கண்ட்ரோலில் அந்த வாக்கு இல்லை.
ம்.
அப்போ seeman என்ன நினைக்கிறாரு? எடப்பாடி கூட பாமக கூட்டணி போகலாம், எடப்பாடி கூட தேமுதிக கூட்டணி போகலாம், பாஜக கூட்டணி போகலாம். இதெல்லாம் முரண்பட்டுக்கிட்டு திரும்ப சேரக்கூடிய கூட்டணி.
ம்.
அப்போ அந்த தொகுதிகளில் அதிமுக எடப்பாடிக்கு இருபது சதவீத வாக்கில் ஒரு கணிசமான பகுதி கூட்டணி கட்சிக்கு போகாம தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறார்.
ம்.
பாமக வாழ்த்துறதுக்கும் அதான் காரணம்.
ம்.
எல்லாம் கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்து போகுங்க, இதை வச்சுக்கிட்டு என்ன உருட்டு உருட்டுனீங்க. நாளைக்கு பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி என்ன பேசுறான்னு தெரிஞ்சதும் மணிக்கு புரிஞ்சிடும், திருச்சி சூர்யாவுக்கு புரிஞ்சிடும், பாண்டியனுக்கு புரிஞ்சிடும், குபேந்திரனுக்கு புரிஞ்சிடும், ஷியாமண்ணனுக்கு புரிஞ்சிடும்.
ம்.
ஷியாமண்ணெல்லாம் தப்பாக பேசுறான்னு சொல்லலை, பொத்தம் பொதுவாக தான் இவங்க பேரெல்லாம் குறிப்பிடுறேன், யாரையும் குறைச்சி நான் குறிப்பிடலை. ரங்கராஜ் பாண்டேக்கு புரிஞ்சிடும், ஜேபிசி ஸ்ரீராமன் அவருக்கு புரிஞ்சிடும், தினமணி வைத்தியநாதனுக்கு புரிஞ்சிடும், seeman கூட்டணி கூட்டணின்னு பாடி திரிஞ்ச எல்லாருக்கும் புரிஞ்சு போகும். தனிச்சு நின்று பதினெட்டு சதவீதத்துக்கு ஜம்ப் பண்ணலாங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தும் சீமானுக்கு கருத்தும் ஒன்று. சீமானுக்கு கருத்தை தான் ரவீந்திரன் துரைசாமி பிரதிபலிக்கிறாங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போகும்.
பதினெட்டாம் தேதி அப்படி என்ன பேசுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? மே பதினெட்டு seeman என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
தனித்தே மக்களை நம்பி நிற்பவனுக்கு ஓட்டா, சந்தர்ப்பவாத சுயநல பச்சோந்தித்தனமான கூட்டணி கொள்கையற்ற கூட்டணிக்கு ஓட்டா. அது திமுக கூட்டணி அடிப்பார், அதிமுக கூட்டணி அடிப்பார், இன்னொரு கூட்டணி அமைஞ்சா அந்த கூட்டணி அமைப்பார். தனித்து மக்களை நம்பி மக்களுக்காக மக்களில் ஒருவனாக உறுதியான கொள்கை நிலைப்பாடு ஒரு நிற்பவனுக்கு ஓட்டா, சந்தர்ப்பவாத போலி விளம்பர சுயநல கூட்டணிக்கு ஓட்டாங்கிறது அவரோட கான்செப்ட்.
ம். இப்போ மே பதினெட்டுலேயே கிட்டத்தட்ட வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
பெரும்பாலும் வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சுட்டு போய் அறிவிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இடும்பாவனம் கார்த்திக் அறிவிச்சிட்டாரு, கௌசிக் பாண்டியன் அறிவிச்சிட்டாரு, இவர் நயனாருக்க சம்பந்தி என் ஃப்ரெண்டு அட்வொகேட் சிவகுமார் பையனை நாங்குநேரில் விடுறாரு. இவர் கயத்தாறு ஜமீன் அந்த ரிலேட்டிவ் ஒரு மறவர் பையன் தான், அவனை கோயில்பட்டியில் விடுறாரு.
ம்.
ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு மறவர் கேண்டிடேட்டை போடுறாரு. இவன் இசை மதிவாணன் தேவேந்திர குல வேளாளர் சமூக சகோதரர், அவரை வாசுதேவ நல்லூரில் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ம்.
இப்படி எல்லா கேண்டிடேட்டும் அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டு தானே வந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் முஸ்லீம் சகோதரிகள் எங்கெங்கெல்லாம் உடனே ஆண்டே சொன்னார், அந்த பாபநாசத்தில் ஒரு முஸ்லீம் விடுறாங்கன்னா ராமநாதபுரத்தில் முஸ்லீம் இதை விடுறாருனார்.
ம்.
அவர் அதில் தயங்கல்ல. சீமானிசத்துக்கு ஓட்டு, நான் பாஜக இந்துத்துவா வந்து சபார்டினேட்டாக போயிட்டுங்கிறதுக்காக, இந்துத்துவா ஓட்டு வந்துருங்கிறதுக்காக நான் பத்து முஸ்லீம் கேண்டிடேட் விடுறதை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறார்.
ம். சரி.
டு பி ஓப்பன் சொல்கிறேன் சார், முஸ்லீம் அஞ்சா குறைச்சிக்கிடுங்க, அதில் மற்ற இது விட்டது உங்களுக்கு நல்லா இருக்குமாங்கிற மாதிரி ஒரு கருத்தை நானே சொன்னேன்.
ம். ம். ம்.
இல்லைண்ணே, நான் உறுதியாக இருப்பேன், இன்னைக்கு நான் அரசியல் பண்ணலை, என் அரசியல் நீண்ட தூர பயணத்துக்கானது.
ம்.
பத்து முஸ்லீமை நான் கேண்டிடேட்டாக விட்டு தெளிவாக இருக்க முடியும், நான் பத்து முஸ்லீமை விடுவோம்னேன்னு சொல்லிட்டார்.
சரி. அதுல தெளிவா இருக்காரு. ம்.
நான் முஸ்லீமுக்கு எதிர் கிடையாது.
புரியுது.
இந்த சூழ்நிலையில் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு உள்ளே வர்றதுக்கு வந்து வரோம். ஏன்னா அவங்க ஈரோடு கிழக்கிலே கோட்டை விட்டுட்டாங்க.
ம், ம், ம்.
இது தமிழிசைக்கு மேலே உள்ள விரோதத்தில் இல கணேசன், ஜி ஹெச் ராஜா, பொன்னார் எல்லாம் ஆர்கே நகரில் கோட்டை விட்ட மாதிரி அண்ணாமலை உள்ள துவேஷத்தில் நயினார், ப்ரொஃபஸர் சீனிவாசன், தென் வானதி சீனிவாசன், தமிழிசை அம்மையார் எல்லாருமே தமிழிசை அம்மையார் நிற்கணும்னு சொன்னதாக சொல்கிறாங்க. எனிவே அவங்க கோட்டை விட்டுட்டாங்க.
ம்.
பட் seeman வந்து பத்து முஸ்லீம் கேண்டிடேட்டுங்கிறதுல உறுதியாக இருக்கார்.
புரியுது.
இதனால தான் நான் சொல்கிறேன், சீமானுக்குள்ளக்கூடிய ஓட்டு சீமானிசத்துக்குள்ளக்கூடிய ஓட்டு
சின்னம் கூட ஏதோ ரீச் ஆகாத மாதிரி நமக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. மைக் சின்னம் ரீச் ஆன அளவுக்கு புதுசாக வெளியிட்டு இருக்கிற அந்த சின்னமும் ரீச் ஆகலைல்ல சீமானுக்கு.
ரீச் ஆகும். சின்ன ரீச் ஆகல என்ன பிரச்சனை இருக்குது? seeman தான் சின்னம், சீமானுக்கு சின்னம் எதுன்னு தேடி பிடிச்சி மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ம். ம். மே பதினெட்டுல வேற ஏதாவது புதிய தகவலை வந்து seeman ஏதாவது வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அது பே- பேசுபொருளாகிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா?
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை,
ம்.
வெறும் அரசியல் மாற்றம் இல்லை. அண்ணன் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், இதுக்கானவங்க நாங்கள்.
ம்.
நாங்கள் லட்சிய உறுதியோட தொடர்ந்து நிற்போம்.
ம்.
டெம்பரரியாக வந்தவங்க அல்ல, நீர்க்குமிழிகள் அல்ல, இங்கே நிரந்தரமானவங்க.
ம்.
மக்களை நம்பி எல்லா தேர்தலையும் போட்டி விடுவோம். எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் மூணாவது பேரும் ஒன்று, ராமதாசிக்குள்ள பேரும் ஒன்றும், டெபாசிட் பேரும் ஒன்று பயந்து ஒதுங்குற மாதிரி ஒதுங்கக்கூடிய வகை இல்லை நாங்கள். இந்த மாதிரி மற்றவங்களை மற்றவங்களுக்கு பொருந்தாதது சீமானுக்கு பொருந்தக்கூடிய, சீமானின் தனித்தன்மையை நிலைநாட்டக்கூடிய, நாம் தமிழரின் தனித்தன்மையை நிலைநாட்டக்கூடிய விஷயங்களை சொல்லுவாங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலகத் தமிழர் தலைமைநாட்டு நிறுவ தான் எங்கள் லட்சியங்கிறத சொல்லலாம். இப்படி பல விஷயங்களை அவங்க மற்றவங்க எடுக்காத இதுகளை முன்னெடுப்பாங்க.
ம். ம். புரியுது.
பறையர் தேவேந்திரர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும், பஞ்சம நிலத்தை மீட்கணும், மேய்ச்சல் மேய்ச்சல் நிலங்களை அரசியல்வாதிகளின் ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றணும், பனைமர தொழிலாளர்களுக்கு கல்லறைக்கு விற்கக்கூடிய உரிமை வேணும். அது எல்லா சமூகத்திலையும் இருக்கிறாங்க.
புரியுது.
வட வட தமிழகத்துலலாம் பறையர், வன்னியர், பல பலதரப்பட்ட சமூகங்கள் இருக்காங்க.
ம்.
சீமானுக்கு சமூகம் நாடார் மட்டுமில்லை, எல்லா சமூகமும் அந்த தொழிலை பண்ணுறாங்க. ஸோ பனைமர தொழிலாளர்களுக்கு கல்லறைக்கு விற்கக்கூடிய உரிமை வேணும், மேய்ச்சல் நிலங்கள் அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கான அந்த உரிமை, பஞ்சமர் நில மீட்பு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும், மீனவர்கள் நலன், இப்படி மற்ற கட்சிகள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இப்படி பல இஷ்யூஸை முன்னெடுத்து மற்றவங்களிருந்து மாறுபட்டு நிற்கக்கூடிய அரசியலை நான் மு க ஸ்டாலினிலிருந்து மாறுபட்டவன், எடப்பாடியிலிருந்து மாறுபட்டவன், கமலஹாசன் விஜய் போன்றவர்லேருந்து மாறுபட்டவன், பிரபாகரன் மகன் தனித்தன்மையானவங்கிறத நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு அந்த மாநாட்டு நிகழ்வுகள் இருக்கும்.
ம். ம். ம்.
நான் சீமானை பற்றி சொல்கிறதெல்லாம் ஃபேக்ட்டு ஃபேக்ட்டு ஃபேக்ட்டு, மிகைப்படுத்தலோ எதுவோ இல்லை.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.